ஓம் சாய்ராம். ஷீரடி சாய்பாபாவின் 108 அஷ்டோத்திர பாராயணம் 32ஆம் நாள். ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்த அருள் புரிபவனே போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனாக இருந்த அருள் புரிபவனே போற்றி. ஓம் சிவராம கிருஷ்ண மாருதி உருவங்களில் இருந்து அருள் புரிபவனே போற்றி. ஓம் சேஷசாயிநாதனே போற்றி. ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போற்றி. ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனே போற்றி. ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி. ஓம் பூலக வாசியாய் இருந்து அருள் புரிபவனே போற்றி. ஓம் பாவனையுடன் பக்தர்களை உன்னை துதிக்க அருள் புரிபவனே போற்றி. ஓம் இரவா வரம் அளித்து காப்பவனே போற்றி. ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி. ஓம் காலங்காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனே போற்றி. ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற அருள்பவனே போற்றி. ஓம் எதிரிகளை அஞ்சி நடுங்கிட வைத்து அருள்பவனே போற்றி. ஓம் அமரத்தன்மையை கொடுத்து அருள்பவனே போற்றி. ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அருள்பவனே போற்றி. ஓம் சகல ஜீவராசிகளுக்கும் மேலானவனாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனே போற்றி. ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே போற்றி. ஓம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்கச் செய்பவனே போற்றி. ஓம் உண்டியும் உடையும் கொடுத்து அருள் புரிபவனே போற்றி. ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அருள்பவனே போற்றி. ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அருள் செய்பவனே போற்றி. ஓம் நினைத்த காரியம் நிறைவேற அருள் புரிபவனே போற்றி. ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாருடன் மகிழ்ந்து வாழ அருள் புரிபவனே போற்றி. ஓம் உலகமெல்லாம் நன்றாக இருந்திட அருள் புரிபவனே போற்றி. ஓம் ஆபத்திலிருந்து காத்து அருள்பவனே போற்றி. ஓம் நல்வழியை காட்டி அருள்பவனே போற்றி. ஓம் நற்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தருபவனே போற்றி. எல்லோரையும் அன்போடு அரவணைத்து ஆட்சி கொள்பவனே போற்றி. ஓம் பக்தர்களின் பூஜையை மனமுவந்து ஏற்றுக்கொள்பவனே போற்றி. ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்து ரட்சிப்பவனே போற்றி. ஓம் எப்போதும் நல்லதே நடத்திட அருள்பவனே போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அருள்பவனே போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்து அருள்பவனே போற்றி. ஓம் பரமேஸ்வரனாய் இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பற்றற்று இருக்க அருள்பவனே போற்றி. ஓம் பரம ஆத்மாவாய் இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் ஞான சுரூபியாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதராகவும் பிதாமகராகவும் இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்து அருள்பவனே போற்றி. ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு அருள்பவனே போற்றி. ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனே போற்றி. ஓம் சரணமடைந்தோரை காத்து ரட்சிப்பவனே போற்றி. ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை தருபவனே போற்றி. ஓம் திடமான சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்ய அருள்பவனே போற்றி. ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜித்தருளும் வரத்தை தருபவனே போற்றி. ஓம் பாவ காரியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை தந்தருள்பவனே போற்றி. ஓம் இதய கமல வாசனாக இருந்து அருள் புரிபவனே போற்றி. ஓம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே போற்றி. ஓம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இருக்க அருள்பவனே போற்றி. ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்து அருள்பவனே போற்றி. ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்க அருள்புரிபவனே போற்றி. ஓம் வெற்றிக்கு அதிபதியாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அறவே நீக்கி அருள்பவனே போற்றி. ஓம் மூவுலகம் எங்கும் வியாபித்திருப்பவனே போற்றி. ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே போற்றி. ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தருள்பவனே போற்றி. ஓம் சர்வ சக்திக்கும் மூலாதாரமானவனே போற்றி. ஓம் சுந்தர சுரூபனாக இருந்து காட்சி தருபவனே போற்றி. ஓம் அழகிய பவித்திரமான கண்களை உடையவரே போற்றி. ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து ரட்சிப்பவனே போற்றி. ஓம் அரு உருவாய் இருந்து காத்து அருள்பவனே போற்றி. ஓம் தெளிவான சிந்தனையை தந்து அருள்பவனே போற்றி. ஓம் நற்காரியங்களுக்கு சூத்திரதாரியாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் எங்கும் நீங்கமற நிறைந்து அருள்பவனே போற்றி. ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவற்றையே செய்ய அருள்பவனே போற்றி. ஓம் உன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை அருள்பவனே போற்றி. ஓம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அருள்பவனே போற்றி. ஓம் வறியவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை அருள்பவனே போற்றி. ஓம் உன்னை அண்டியவர்களை காத்து ரட்சிப்பவனே போற்றி. ஓம் மலைபோல் வரும் துன்பங்களை பனிபோல் நீக்கி அருள்பவனே போற்றி. ஓம் தீய செயல்களிலிருந்து நற்செயல்கள் செய்ய அருள்பவனே போற்றி. ஓம் உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் வரத்தை தந்தருள்பவனே போற்றி. ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்து அருள்பவனே போற்றி. ஓம் வாசுதேவனாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போற்றி. ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வாசம் செய்பவனே போற்றி. ஓம் உலக நாயகனாய் இருந்து அருள்பாலிப்பவனே போற்றி. ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றி. ஓம் அமிர்தத்தை போன்று இனிமை உடையவனே போற்றி. ஓம் சூரியனைப் போல் இருந்து ஒளி தருபவனே போற்றி. ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அருள்பவனே போற்றி. ஓம் சத்திய தர்மங்களை உலகிற்கு பாராயணம் செய்து அருள்பவனே போற்றி. ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வரனாய் இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அருள்பவனே போற்றி. ஓம் உலகமெங்கும் ஈஸ்வரனாய் இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பாகவத பக்தியோடு உன்னை துதித்திட வரம் அருள்பவனே போற்றி. ஓம் பக்தவட்சலனாக இருந்து அருள்பாலிப்பவனே போற்றி. ஓம் நல்லோனாக வாழ்ந்திட அருள் புரிபவனே போற்றி. ஓம் புருஷருக்கெல்லாம் மகா புருஷராக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அருளை தருபவனே போற்றி. ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அருள்பவனே போற்றி. ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றி. ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்தருள்பவனே போற்றி. ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தருபவனே போற்றி.
ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே போற்றி. ஓம் சம்சார பந்தத்திலிருந்து விடுவித்து காத்து ரட்சிப்பவனே போற்றி. ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் எப்போதும் தர்ப ஆரண்ய ஈஸ்வரனாக இருந்து அருள்பவனே போற்றி. ஓம் சர்வ மங்களங்களையும் கொடுத்து அருள்பவனே போற்றி. ஓம் தேவையான வரங்களை எல்லாம் தந்து அருள்பவனே போற்றி. ஓம் சமரச சன்மார்க்கத்தை தோற்றுவித்து அருள்பவனே போற்றி. ஓம் எல்லோருக்கும் சத்குரு சாயிநாதராக இருந்து அருள்பவனே போற்றி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம்.